Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா நேற்று கார் ரேசிங்கில் வந்து பயங்கர பிஸியாக இருந்திருந்தார். அங்கே பார்த்தீங்கன்னா ரேசிங் சர்க்கியூட்டில் நடந்திருந்த ஒரு செம்மையான இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா நேற்று சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆயிடுச்சு. அதாவது அங்கே இருக்க ஆங்கர் என்ன கேட்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிராட் பிட் வந்து F1 படத்தில் பண்ணிட்டு இருக்காரு, ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கதை கிளம்புல கிடச்சா பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டார். அதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் நான் பண்ணுவேன், ஏன்னா என் படத்துங்களே நான் நல்ல ஸ்டன்ட்ஸு நல்ல கொரியோகிராஃபி எல்லாம் பண்ணியிருக்கிறேன், கார் ஸ்டண்ட்டு பைக் ஸ்டண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன். அதனால F1ஆக இருக்கட்டும் ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸாக இருக்கட்டும் இந்த படத்துங்களாம் நான் கண்டிப்பாக பண்ணுவேன், அவங்க கூப்பிட்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கே தெரியும் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டு லெவலில் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டு வராரு. ஏன்னா இந்த கார் ரேசிங்லையும் பார்த்தீங்கன்னா தெரியாதவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே தெரிஞ்சிருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ ஹாலிவுட் படத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சான்சஸ் வந்து நம்ம ஏகே கிடைக்க போகுது அப்படின்றத உண்மையான விஷயம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் நம்ம ஏகே கூப்பிட போகுது. பட் அந்த ஆங்கர் நேற்று கேட்டது பார்த்தீங்கன்னா F1 படத்தை பற்றி தான் கேட்டார். பட் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் அண்ட் ஃபூரியஸை பற்றி சொன்னார் அப்படின்னா நம்ம ஏகேக்கு இந்த கார் ஸ்டண்ட் பைக் ஸ்டண்ட்ஸ் இந்த மாதிரி படத்தில் எந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க முடியுது கைஸ். அதுலேயும் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை கேட்கும் போது பயங்கர ஹாப்பியாக வந்து ரிப்ளை பண்ணார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம ஒரு கார்ஸ் பைக்ஸ் இது மேலே இருக்கிற பேஷன் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நல்லாவே தெரியுது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து ஏகே நிறைய பண்ணணும். ஸோ இப்போ வந்துட்டு F1 அந்த படம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து சம்பவம் பண்ணிட்டுருக்குது. ஏன்னா அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிவ்யூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. அதனாலேயே அந்த மாதிரி ஒரு படங்கள் வந்து ஏகே பண்ணணும், சூஸ் பண்ணி ஒரு நல்ல ஸ்டோரி கண்டென்ட் ஓரியன்ட் ரேசிங் படமாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸுக்கும் பயங்கரமான ஆசையாக இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு படத்தங்கள்லாம் வந்து நம்ம ஏகே வச்சு விஷ்ணுவர்தன் டேரக்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்னோட personal point of view. Okay friends, இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஏகே கொடுத்த இன்டர்வியூ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.